Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஹெல்த்தியான சாக்லேட் பனானா மஃபின்ஸ் எப்படி வீட்லேயே செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு மூணு பனானா எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். இப்படி தோலில் மேலே வந்து லைட்டாக இந்த மாதிரி இருக்கணும். இருந்தால் அது நல்ல பழமாக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு பனானாவை தோல் உரித்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பவே வந்து மசிச்சிடக்கூடாது. அங்கங்கே பனானா சங்க் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து மஃபின்ஸ் வந்து பேக்காகி வர சொல்ல, அதை சாப்பிட சொல்ல, அந்த பனானா சங்கையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட சொல்ல அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக பனானாவை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட அன்சால்டட் பட்டர் மெல்ட் பண்ணி அதையும் இதோட த்ரீ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பீட்டர் பீட்டர் வச்சு தான் பீட் பண்ணணும்னு இல்லை, நம்ம விஸ்கு வச்சே நம்ம வந்து பீட் பண்ணிக்கிடலாம். இப்போ இதோட எழுபத்தஞ்சி கிராம் திரிச்ச சீனி அதையும் இதோட சேர்த்து நல்லா பீட் பண்ணுங்கள். விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணுங்கள். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் எக்கு சேர்த்துக்கிறணும். ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து அந்த முட்டையோட வாசனை வராது வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால. அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணுங்கள். பனானா எக்கு எல்லாமே நல்லா பீட் ஆகணும். இப்போ நம்ம இதோட ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் நைன்ட்டி கிராம் மைதா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் teaspoon baking soda, one pinch salt அதையும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் அதை சலிச்சு எடுத்துக்கிறணும். கட்டிகள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்த பிறகு நல்லா விஸ்கு வச்சு பீட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா பீட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஸ்பேட்சில் வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ சாக்லேட் பனானா மஃபின்ஸ் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதோட நம்ம கொஞ்சமாக மில்க் சாக்லேட் சேர்த்துக்கிடலாம். ஏன்னா நம்ம வந்து பேக்காகி அது வர சொல்ல அங்கங்கே மஃபின்ஸில் வந்து அங்கங்கே மெல்ட் ஆகி இருக்கும். அதை சாப்பிட்டு சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாக்லேட் வந்து நம்ம சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மஃபின் ட்ரே எடுத்துக்கோங்க. ட்ரே எடுத்து அதில் லைட்டாக பட்டர் தடவிக்கோங்க. தடவி இதில் பேக்கிங் சீட் வைங்க. இந்த மாதிரி பேக்கிங் சீட் வந்து போட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை வந்து சேர்க்கணும். அவனை ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சீட்டில், பேக்கிங் சீட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை இதில் வந்து ஃபில் பண்ணணும். முக்கால் அளவுக்கு ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் மஃபின்ஸ் வந்து நல்லா கிளம்பி வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு பனானாக்கு எனக்கு ஆறு மஃபின்ஸ் தான் கிடச்சிச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக சாக்லேட்டையும் நட்ஸையும் வந்து டெக்கரேஷனுக்காக லைட்டாக மேலே போட்டுக்கோங்க. இப்போ இதை ஆல்ரெடி ப்ரீஹீட் பண்ணி வச்சுருந்த அவனில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் twenty to twenty five minutes வந்து பேக் பண்ணி எடுங்க. நல்லா சூப்பரான சாக்லேட் பனானா மஃபின்ஸ் ரெடி ஆயிரும். டென் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. பிறகு சாப்பிட்டு பாருங்கள். சாக்லேட் பனானா மஃபின்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பனானா ஃப்ளேவரோட சாக்லேட் அங்கங்கே மெல்ட் ஆகி நல்லா ஸ்பாஞ்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மஸ்ட் ட்ரைன்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி நம்ம கிட்ஸுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப இதையே செய்ய சொல்லுவாங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ என்னோடய சேனலில் நிறைய இருக்குது. தேவைன்னா போய் செக் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.